இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா எனக்காக மட்டும்தான் நான் நகை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா நான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ ஒரு பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா 10,000 வந்து போட்டுட்டு இருக்கேன். இன்னொரு பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா 20,000 போட்டுட்டு இருக்கேன். பேசுறதை அக்செப்ட் பண்ணிட்டு அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. இல்ல எனக்கு இந்த பொருள் தேவைதாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொருளுக்குள்ள எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, கண்டிப்பா அவங்க வாங்கி கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்களே வந்து சேவ் பண்ணி அந்த பொருளை வாங்குறதுக்கு பாருங்க. ஸோ அந்த வந்து நீங்க செலவுகளை குறைக்கிறீங்களோ அப்ப நீங்க சேமிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இது வந்து யதார்த்தமான விஷயம். இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து எப்படி சேமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேமிக்கணும்னா ஒரு 100% இப்போ சேலரி வந்து 100% வாங்குறோம் அப்படின்னா அந்த 100%ல வந்து எவ்வளோ நம்ம சேவ் பண்ண போறோம், எவ்வளோ வந்து செலவு பண்ண போறோம், எதுக்கு செலவு பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 100%ல வந்து 50% வந்து பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாவசிய சேவை, அதாவது முக்கியமான தேவைகளுக்குன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ரெண்ட், மளிகை, பால், அந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்கு ஒரு 50% எடுத்து வச்சிருங்க. 30% வந்து பாத்தீங்கன்னா நம்ம விரும்பிய செய்யக்கூடிய சில செயல்கள் இருக்கும். கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், பார்க்குக்கு போறதா இருக்கட்டும், சினிமாக்கு போறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு 30% எடுத்து வச்சிருங்க. ஸோ பேலன்ஸ் இருக்க அந்த 20% வந்து கண்டிப்பா சேவிங்ஸ் வைங்க. இதை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டாங்களே நீங்க சேவ் பண்ண முடியும். வாங்குற 100%யும் அப்படியே போட்டு செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா சேவ் பண்ண முடியாது, வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஸோ சேவிங்ஸ்ல வந்து 100%ல நீங்க ஒரு 10%னாலும் ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கிறதுக்கு பாருங்க. ஸோ அந்த பழக்கம் வந்துச்சுனாலே நீங்க சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற முடியும். ஸோ இந்த ஸ்டெப்பை நீங்க எடுத்து வச்சீங்க, இந்த ஃபார்முலாவை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சேவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஷாப்பிங். ஷாப்பிங்ல வந்து நான் நிறைய இது சொல்லியிருக்கேன். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா அடிக்கடி ஷாப்பிங் போறதை அவாய்ட் பண்ணுங்க. சும்மா வந்து நான் சிம்பிளான ட்ரெஸ் எடுக்க தானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. பட் வந்து சிம்பிளா நீங்க ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனாலுமே அதிகமா நீங்க செலவு பண்ணிட்டு வருவீங்க. அப்படி நீங்க வந்து சிம்பிளா ட்ரெஸ் இல்ல என் பொண்ணுக்கு பர்த்டே, ஸோ அதுக்காக நான் போறேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் பாப்பாவோட பர்த்டேக்குன்னா இவ்வளவுதான் நம்ம எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டை மட்டும் கொண்டு போயிட்டு நீங்க உங்களோட பொண்ணுங்க பர்த்டே, பசங்க பர்த்டே, யாருக்கு வந்து பர்த்டேயோ அவங்களுக்கு எடுக்க போறவங்களுக்கான அமௌண்ட் எவ்வளோன்றது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா தெரியும். ஸோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்க எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க. ஸோ இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இப்ப பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, நம்ம அம்மா, அப்புறம் வந்து அக்காவங்க இந்த மாதிரி வந்து ஷாப்பிங் கூப்பிடுவாங்க. ட்ரெஸ் எடுக்கவா, நான் போறேன், என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூப்பிடும் போது நீங்க அவங்க கூட போறீங்கன்னா அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு போகும்போது அவங்கள மட்டும் எடுக்க விடுங்க, நீங்களும் சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராதீங்க. ஸோ அது வந்து நீங்க எதிர்பார்க்காத ஒரு செலவா அந்த இடத்துல நடக்கும். ஸோ கண்ட்ரோல்டா இருக்கிறது ரொம்ப முக்கியம். நான் எதுக்கு சொல்றேன்னா ட்ரெஸ்ல வந்து நீங்க அதிகமா போடாதீங்க. நானே பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணேன்னா ட்ரெஸ்ல போட்ட அமௌண்ட் ஃபுல்லா காஸ்ட்லி தான். பட் வந்து அது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் நான் இந்த டைம் எடுத்திருக்கேன். ஸோ திரும்ப திரும்ப நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம எடுக்க தேவை கிடையாது. நான் இந்த மாதிரி வந்து அடிக்கடி ட்ரெஸ் எடுக்கிறது ஒரு 1 மந்த்துக்கு ஒருக்கா, 2 மந்த்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி தான் நான் போய் எடுத்துட்டு இருப்பேன். ஏன்னா பாப்பாங்களுக்கு எடுக்கிறதெல்லாம் சும்மா ரஃபீஸ்க்குன்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்ல போட்டிருக்கிறத எடுத்துட்டு வருவேன். பாத்தீங்கன்னா அது ஒரு 1 மந்த் 2 மந்த் தான் நிலைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒண்ணு தையல் பிரிஞ்சிரும், இல்லைன்னா துணியே வந்து பிரிஞ்சு வந்துரும். அந்த இது இட்டு போன மாதிரி துணியே பிரிஞ்சுட்டு வந்துரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால பாத்தீங்கன்னா இப்ப நான் நல்லாவே குவாலிட்டியா எடுத்துட்டேன். ஸோ ஒரு டைம் எடுக்கிறோமா அதே ஒரு 1 இயருக்கு தீபாவளி வரையும் வச்சு யூஸ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி எடுத்து பழகுங்க. அடிக்கடி போய் ட்ரெஸ்ல காசு போடாதீங்க, அது வேஸ்ட் தான். ட்ரெஸ்ல காசு போடுறதை விட அதை நீங்க சேவிங்ஸ் பண்ணி உங்களுக்குள்ள கடனை நீங்க செட்டில்மெண்ட் பண்றது பெஸ்ட். ஸோ அதனாலதான் ஷாப்பிங் போகும்போது மத்தவங்க கூப்பிட்டா கூட அவங்களுக்காக போறீங்கன்னா அவங்களோடது மட்டும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணட்டும். நீங்க போகிறனால எக்ஸ்ட்ரா உங்க அமௌண்ட்டை நீங்க செலவு பண்ண வேணாம். அங்க போயிட்டாலே இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கே, இது போட்டா நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க அவங்க கிட்ட வரலன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிருங்க. இல்ல என்னோட ஹேபிட் அந்த மாதிரி இருக்கு, நான் போயிட்டேன்னா எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க வரலன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்றது நல்ல விஷயம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நான் நிறைய வீடியோ வந்து மணி சேவிங்ஸ் வீடியோ தான் போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அடிக்கடி வந்து எனக்கு மணி சேவிங்ஸ் டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்றதுனால இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் ட்ரை பண்ற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம இப்படிதான் பிளான் பண்ணி சேவ் பண்ணணுமா அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். யதார்த்தமா நம்ம எந்தெந்த விஷயங்கள்ல சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். ஸோ இப்போ சில பேர் வந்து கேக்குறீங்க, பணத்தை எப்படி சேமிக்கிறது அதை பத்தி சொல்லுங்க, அதை விட்டுட்டு நீங்க வந்து செலவு குறைக்கிறத பத்தியே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. பணத்தை நம்ம சேவ் பண்ணணும்னா கண்டிப்பா செலவை குறைக்கும். வந்து நீங்க செலவுகளை குறைக்கிறீங்களோ அப்ப நீங்க சேமிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இது வந்து யதார்த்தமான விஷயம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பார்ட்டின்னு சொல்லிட்டு நம்ம வீக்கெண்ட் பிளான் பண்ணுவோம். தேட்டரு, ரோட் சைட் போய் பர்ச்சேஸ் பண்றது, இந்த மாதிரி காஸ்ட்லி செலவு பண்றதை அவாய்ட் பண்ணா நல்ல விஷயம். ஸோ எதுக்கு நான் அந்த மாதிரி சொல்றேன்னா, அப்போ சந்தோஷமாவே இருக்க முடியாதா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து செலவுகளை கம்மியாகவும் சந்தோஷம் அதிகமாக இருக்கிற இடங்களை சூஸ் பண்ணணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட பார்க்குக்கு போறது, பீச்சுக்கு போறது, ரிலேட்டிவ் வீட்டுக்கு போறது, கோவிலுக்கு போறது, இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணும்போது செலவுகளும் கம்மியாகும், அதே நேரத்துல ஹாப்பினஸும் அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்சவங்க வீட்டுக்கு போகும்போது நம்ம வந்து டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்ண முடியும். அது போக பாத்தீங்கன்னா அங்க நம்ம ஃபுட்டு நமக்கு ஏத்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிட்ஸ் அவங்க வீட்லயே இருப்பாங்க, நம்மளோட கிட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து விளையாடுறதுக்கு ஒரு டைம் கொடுத்த மாதிரி இருக்கும். ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து பேசுறதுக்கான ஒரு தனி வேற பிளேஸ்க்கு போன மாதிரி இருக்கும். ஸோ டிஃப்ரெண்டா இருக்கும். இதுவே நீங்க மாலுக்கு போனீங்கன்னா அங்க வந்து கிட்ஸுக்கு தேவையான பொருளையும் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும், அன்ஹெல்தி ஃபுட் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும், அவங்களோட டாய்ஸ் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இதுக்கு நம்ம செலவு பண்ற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு ஃபேமிலி வீட்டுக்கு போனோம்னா அவங்க வந்து அவங்க நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி பாத்துக்குவாங்க. அதே மாதிரி நம்ம மனசு விட்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க கேட்கலாம், ஏன் இதை போன்லயே பேசலாம்னு. போன்ல பேசுறதுக்கும் நேர்ல பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். உறவுகளோட இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் நான் ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கேன். ஸோ ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கிறது கூட ஒரு ஹாப்பினஸ் தான். நான் வந்து எங்க அக்கா வீட்டுக்கு போறதுக்கு அதிகமா விருப்பப்படுவேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு அதிகமா விருப்பப்படுவேன். டைம் கிடைக்குதா சாட்டர்டே சண்டேலாம் அம்மா வீட்டுக்கு தான் போறது. இந்த பார்க்கு, பீச்சு, கோவில் அதெல்லாம் அடுத்து. ஃபர்ஸ்ட் அம்மா வீடு, அக்கா வீடு இந்த மாதிரி போறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அங்க போனேன்னாலும் என்னோட காசு கொஞ்சம் எடுத்துட்டு போவேன், அக்கா வந்து காசு கொடுப்பாங்க. ஸோ நாங்க ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி எங்களுக்கு தேவையானதை வாங்கி நாங்க சமைச்சு சாப்பிடுவோம். பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து ஒன்னா என்ஜாய் பண்ணி ஹாப்பியா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு லைட்டை எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஸ்நாக்ஸ் வீட்லயே ரெடி பண்ண பாப்கார்ன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம வீட்லயே டிவில புது படம் ஃபேமிலியோட பார்க்கும்போது அதுவும் பெரிய ஹாப்பினஸ் தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்ல பார்க்குற ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்கிறனால தான் நான் சொல்றேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புது படம் சிடியில படம் போட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா என் பொண்ணு கடகடன்னு போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்லாம் எடுத்து விட்டுட்டு அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு ஆக்ட் 2 பாப்கார்ன் வாங்கிட்டு வந்துருவேன். ஸோ அந்த பாப்கார்னை எடுத்து போட்டு குக்கர்ல வச்சு ஸோ கையில பாப்கார்ன் கொடுத்துருவேன், அங்கிட்டு ஸ்நாக்ஸ் வச்சிருவேன். ஸோ இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது அவங்க ஃபுல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ தேட்டர் போறதை விட இங்க இருக்கிறதுக்கு ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. மெயினா என் பொண்ணுங்க தேட்டருக்குன்னு போனாலே அவங்க படம் பாக்குறாங்களோ இல்லையோ பாப்கார்ன் வேணும், உள்ள நுழைஞ்ச உடைய இன்டர்வியூக்கு முன்னாடியே பாப்கார்ன் வேணும் பாப்கார்ன் வேணும்னு அனத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதை நம்ம அங்க அடம் வச்சு கொடுக்கறத விட வீட்லயே வாங்கி நம்ம பாப்கார்ன் செஞ்சு வர்ற புது படத்தை நம்ம போட்டு சிடில பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியும் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கையில தாங்க இருக்கு நம்ம செலவை எப்படி குறைக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம என்ஜாயும் பண்ணணும் பிளஸ் செலவையும் குறைக்கணும்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. யாருமே அதை தேடுறது கிடையாது. அதுக்காக நான் சினிமாவுக்கே போக வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மொக்க படமா இருக்கும், அதுக்காக போயிட்டு சில பேர் உட்காந்து சினிமாவுக்கு போவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுக்கு டைம் வேஸ்ட் பண்றீங்க? நல்ல படமா இருக்கு. இப்ப பொன்னியின் செல்வன் வந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து கிட்ஸை கூட்டு போய் தேட்டர்ல வச்சு பாக்குறதுங்கிறது பெரிய விஷயம். பட் அதை கூட்டு போனாலுமே அவங்களுக்கு ஸ்டோரி புரிய போறது கிடையாது. பட் அந்த மாதிரி விஷயங்களை கூட்டிட்டு போகலாம், நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். அதுக்கு வந்து நீங்க வந்து மணி செலவு பண்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்பயோ மாசத்துல ஒரு டைம் இல்ல 2 மாசத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி நீங்க கூட்டு போறது பிரச்சனை கிடையாது. அடிக்கடி படத்துக்கு, அடிக்கடி மால்க்கு, அடிக்கடி வந்து வெளியில போறது, ஷாப்பிங் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா அதுல நிறைய நிறைய நீங்க மிச்சம் பண்ண முடியும். நமக்கு வந்து கடன் இல்லை, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம கிட்ட நிறைய காசு இருக்கு, நம்ம கிட்ட நிறைய நகைகள் இருக்கு, நமக்கு கிட்ட நிறைய வீடு இருக்கு அப்படின்றவங்க இந்த மாதிரி செய்யறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து சம்பாதிக்கிற காசை அழிக்கிறதுக்காக இருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் லைஃப. நம்ம வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சம்பாத்தியத்தை வந்து சேவ் பண்ணிட்டு ஃபியூச்சர்ல வாழ போறோம். நம்ம ஃபியூச்சர்ல இப்போ நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேவ் பண்றோம்னா நம்மளோட வயசான காலத்துல கண்டிப்பா நமக்கு பணம் தேவை, நம்மளோட ஹெல்த்துக்கு பணம் தேவை. நமக்கு பணம் இருந்தாதான் நம்ம பிள்ளைகளே நம்ம மதிக்குங்க. நம்ம பணம் சேர்த்து வச்சாதான் நம்ம பிள்ளை வந்து நம்மளை மதிக்குங்க. சோ அப்படின்றப்போ நம்ம ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா இருந்தோம்னா நம்ம பிள்ளைங்க எப்படி நம்மளை மதிக்குங்க? நீ எனக்கு என்ன சேர்த்து வச்ச, உன்னை எதுக்கு நான் பார்க்கணும் அப்படின்றாங்க. நம்ம சொத்து அவ்வளவு சொத்து சேர்த்து வைக்கிறவங்களையே கைவிட்டுட்டு சொத்தெல்லாம் புடிங்கிட்டு விரட்டி விட்டுறாங்க. ஒண்ணுமே நம்ம இல்லாம இருந்தோம்னா நம்ம பிள்ளை எப்படி நம்மளை மதிக்குங்க? நம்ம எவ்வளவுதான் ஊட்டி ஊட்டி பாசத்தை வளர்த்தாலும் அது ஒரு கட்டத்துக்கு மேல போற இடத்துல போறப்ப வேற மாதிரி மாறிடுவாங்க. எல்லாரோட குழந்தையும் அந்த மாதிரி இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க. இருக்கிறதையே வாங்கிட்டு விரட்டி விடுற மாதிரி அந்த மாதிரி சில செயல்கள்லாம் நடக்கதான் செய்யுது. நம்ம கண்ணார பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வீட்லயே அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சேவிங்ஸ்ன்றதை நம்ம சேவ் பண்ணி நமக்காக வச்சுக்கணும். நமக்கு வச்சுட்டு தான் நம்ம பிள்ளைகளுக்குமே கொடுக்கணும். நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைகளுக்கு நல்லா மேரேஜ் பண்ணி வைக்கணும், பிள்ளைகளுக்கு நல்லா செட்டில் பண்ணணும். அதே நேரத்துல நமக்கும் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும். நம்மளோட எதிர்காலத்துல, அதாவது ஃபியூச்சர்ல நான் சொல்றேன், வயசான காலத்துல நமக்கு சில இஷ்யூஸ் வரும். அப்போதான் நமக்கு நிறைய அமௌண்ட்டே தேவைப்படும். அப்ப நம்ம இப்போ உழைக்க வேண்டிய டைம், சேவ் பண்ண வேண்டிய டைம். இந்த டைம்ல நம்ம என்ஜாய் பண்றதை விட்டு சேவ் பண்ணணும்.
உட்காந்து சாப்பிட்ற டயத்துல நம்ம உட்காந்து சாப்பிட்றணும். அந்த மாதிரி இருக்கணும், நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். ஸோ நம்ம இப்ப சேவ் பண்ணி வச்சோம்னா அப்ப நம்ம என்ஜாய் பண்ணி லைஃபை என்ஜாய் பண்ணி வாழ முடியும். நம்ம ஹஸ்பண்ட்க்கோ நம்மளுக்கோ இல்ல நம்ம பிள்ளைகளுக்கோ அப்ப நம்ம கையில இருந்து காசு கொடுக்கும்போது பரவாயில்ல, அம்மா அப்பயே சேவ் பண்ணி வச்சு இன்ன வரையும் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு பெருமை நமக்கு கிடைக்கும். நம்மளே அவங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிக்கும். நமக்கு வரப்போற மருமகளா இருக்கட்டும் மருமகனா இருக்கட்டும் யாருக்கிட்டையும் நம்ம கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளோட மகதான் நம்மளோட மகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் காசு கேட்டு நின்னாலும் அந்த டைம்ல அவங்க படுத்துற கஷ்டங்கள் சில சில டைம்ல அவங்க சுண்டிட்டு பேசுறது வைக்கிறதெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏத்துக்காது. சில பேர் வந்து இப்படி நம்ம பிள்ளை தானே திட்டுது திட்டிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு வாழ்ந்துருவாங்க. சில பேர் வந்து ரோசப்பட்டுட்டு வேற மாதிரி டிசிஷன்லாம் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நான் என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் நகை சேர்க்கறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா எனக்காக மட்டும்தான் நான் நகை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா நான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ ஒரு பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா 10,000 வந்து போட்டுட்டு இருக்கேன். இன்னொரு பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா 20,000 போட்டுட்டு இருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் பண்ற டைம்ல ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து ஒரு 42 lakhs வரும். செகண்ட் பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 45 lakhs கிட்ட வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது எனக்கு அது செட்டில்மெண்ட் தான். நாங்க வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கதே பாத்தீங்கன்னா பென்ஷன் ஓரியன்டா வந்து செகண்ட் பொண்ணுக்கு போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வேற மாதிரி போட்டிருக்கோம், செகண்ட் பொண்ணுக்கு வேற மாதிரி போட்டிருக்கோம். அந்த இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல ஒரு 42 lakhs நாங்க எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டைம் வரை தான் கட்டணும். ஒரு 21 இயர் மட்டும் தான் நான் கட்டணும். அந்த 21 வருஷம் நான் கட்டி முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் எனக்கு பென்ஷன் வந்துட்டே இருக்கும். 2 லட்சம் 2 லட்சம்னு சொல்லிட்டு பென்ஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பென்ஷன் வர்றதுமே எனக்கு ஒரு பெனிஃபிட் தான். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 100 வயசு வரையும் எனக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஸோ நான் எனக்கு வேண்டாங்க நான் செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு ஒரு 70 வயசுலயே 80 வயசுலயே செட்டில்மெண்ட் பண்ணிட்டு செட்டில்மெண்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு லம்ப் அமௌண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பென்ஷன் வராது. ஸோ இந்த மாதிரியும் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஃபியூச்சர் பிளானிங்காக நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ பிள்ளைகளுக்கும் அது செட் ஆகுது. பிள்ளைகளுக்கும் ஒரு அமௌண்ட் வந்துடும். அவங்களுக்கு ஒரு மேரேஜுக்கோ அவங்களோட படிப்புக்கோ இல்லை நான் சொன்ன மாதிரி வீடு வாங்கி கொடுக்கணுமோ அப்படின்றதுக்கு கண்டிப்பா வந்துடும். ஸோ இப்ப சேர்க்கிற நகை வந்து எனக்கு தான். ஸோ நகை வந்து பாப்பாங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்க்கவே கிடையாது, எனக்கு தான். இன்னும் உங்களுக்கு ஏஜ் இருக்கு. ஸோ இன்னும் எனக்கு வருஷங்கள் இருக்கு. ஸோ அதையும் நான் சேர்த்துக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ இப்போ ஃபுல்லா சேர்க்கறது எனக்காக மட்டும்தான், என்னோட ஃபியூச்சருக்காக மட்டும்தான். எதுக்காக நான் ஒவ்வொரு நகையும் பார்த்து பார்த்து எடுக்கிறேன்னா ஃபியூச்சர் வரையும் எனக்கு தேவை அப்படின்றதுக்காக தான். ஸோ ஒரு எமர்ஜென்சிக்கோ எதுக்குமே நானும் என் ஹஸ்பண்டும் யாருக்கிட்டையும் போய் நிற்க கூடாதுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும்தான் நான் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா நீங்களும் சேவ் பண்ண முடியும். ஸோ இப்படிதான் நான் யோசிச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு பைசாவா நான் சேவ் பண்ணுவேன். ஏதாச்சும் ஒரு செலவு பண்றதுக்கு முன்னாடி யோசிப்பேன், இது நமக்கு தேவையா, இந்த இதுக்கு நம்ம அமௌண்ட் போடுறோமே, இந்த இதுக்கு போட்டு இது நமக்கு யூஸ் ஆனா ஓகே. இதையுமே நான் கத்துக்கிட்டேன். நான் மேரேஜ் பண்ணி ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் கத்துக்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, அதை பிரேக் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் நிறைய சேவிங்ஸ் வீடியோ வந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ என்னோட சேவிங்ஸ் வீடியோலாம் பாத்தீங்கன்னா நான் ட்ரை பண்ண விஷயங்கள் மட்டும்தான்.
ஸோ இதெல்லாம் நான் எப்படி கத்துக்கிட்டேன்னா அம்மா கிட்டே இருந்து, ஹஸ்பண்ட் கிட்டே இருந்து. ஸோ ஹஸ்பண்ட் வந்து நல்லாவே செலவு பண்ணுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாரு. இப்போ எனக்கு ஒண்ணு வேணும்னா இது உனக்கு வேணுமாப்பா, நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி யோசிச்சு அவர் வந்து திட்டலாம் மாட்டாரு. யோசிச்சுக்கோ, இது உனக்கு தேவைன்னா வாங்கிக்கோ, இல்லைன்னா விட்டுரு, யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு திங்க் பண்ணணும்னு தோணும். ஓகே, நம்ம வீட்டுக்கார் சொல்றது கரெக்ட் தான், இது எதுக்கு நமக்கு தேவையில்ல, நம்ம எதுக்கு ஆடம்பரத்துக்காக வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறனால மட்டும்தான் நான் வந்து அதை வாங்காம இருக்கேன். அதுவே நம்ம கேட்டவுடனே வாங்கி கொடுத்துட்டாங்க, ஐ ஜாலி சந்தோஷமா இருக்கா அப்படின்றத விட அவங்க வந்து கஷ்டப்பட போறாங்க. ஏன்னா அவங்க கடன் வாங்கி தான் வாங்கி கொடுக்க போறாங்க. ஸோ அந்த கடன் நம்மளும் தான் அந்த கடனுக்குள்ள இருக்கும். அது வந்து யாருமே உணர்றது கிடையாது. நம்ம ஹஸ்பண்ட் தானே கடன் வாங்குறாரு, எப்படி வாங்கிட்டு போறாரு அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா கடன் அடைக்க முடியாது, வாழ்க்கையில முன்னேற முடியாது, எந்த செட்டில்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஸோ அதனால அவங்க சொல்றாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்து எப்படி சொல்றாங்க, ஃபர்ஸ்டே சொல்லிடுவாங்க, அப்பா இது வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இல்ல இதை யோசிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது நீங்க யோசிங்க. அதை விட்டுட்டு நான் தான் கேட்கறேன்ல, நீ எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடாதீங்க. அவங்க யோசிக்க டைம் கொடுக்குறாங்க. அவங்க வந்து காமா தான் பேசுவாங்க, நம்ம தான் சண்டைக்கு போய் நிற்போம். சில பேர் வீட்டுல இந்த மாதிரி நடக்கிறத நான் பார்த்திருக்கேன். அதனாலதான் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பேசுறத அக்செப்ட் பண்ணிட்டு அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. இல்ல எனக்கு இந்த பொருள் தேவைதாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொருளுக்குள்ள எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, கண்டிப்பா அவங்க வாங்கி கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்களே வந்து சேவ் பண்ணி அந்த பொருளை வாங்குறதுக்கு பாருங்க. ஸோ அந்த மாதிரி வாங்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சேவிங்ஸை விட மோட்டிவேஷனல் தான் நிறைய நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அது மோட்டிவேஷனலாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான். இல்லை வேற மாதிரி உங்களுக்கு என்ன இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி இனிமேல் பேசாம சேவிங்ஸ் வீடியோ மட்டும் நான் போடுறேன். நான் சொல்ற மோட்டிவேஷனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சு, நான் பேசுற யதார்த்தமான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. திரும்ப இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்கிட்ட இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டது தான். ஸோ அதை நான் உங்ககிட்ட கண்டிப்பா ஷேர் பண்றேன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நான் இந்த இது வந்து நிறைய வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன், பட் சொல்ல மறந்துட்டேன். இப்போ எனக்கு சடனா ஞாபகம் வந்தனால இதையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு வாங்குற விஷயங்கள் கிடையாது. அந்த கிராசரி ஐட்டம் வாங்குறதுல வந்து நான் நிறைய சொல்லிட்டேன், இந்த மாதிரி செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சமைக்கிற விஷயங்களை வந்து பார்த்து பார்த்து சமைங்க. இப்போ வெஜிடபிள்ஸா இருக்கட்டும், அது எவ்வளவு சமைச்சாலும் நீங்க சாப்பிடுவீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் சாப்பாடு வந்து நீங்க எந்த அளவு சாப்பிடுவீங்க, வீட்டுல உங்களோட மெம்பர்ஸை பார்த்துட்டு அந்த குவான்டிட்டி மட்டும் எடுத்து சமைங்க. எக்ஸ்ட்ராவா போட்டு சமைக்காதீங்க. அந்த காலத்துலதான் எக்ஸ்ட்ராவா போட்டு கஞ்சி எல்லாம் மிச்சமாச்சுன்னா குடிக்கிறாங்க. இப்பெல்லாம் கஞ்சி மிச்சமாச்சுன்னா தூக்கி ஊத்திடுறாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க. உங்களுக்கு எந்த அளவு சாதம் தேவையோ அந்த அளவு மட்டும் சாதம் போய்க்கோங்க. ஸோ டக்குன்னு கெஸ்ட்லாம் வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு நீங்க கண்டிப்பா கேட்பீங்க. ஸோ கெஸ்ட் வந்தாங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லி அவங்க கிட்ட பேசி இருக்க டைம்ல நீங்க குக்கர்லயோ கரண்ட் குக்கர்லயோ நீங்க சாப்பாடு வச்சிடலாம். ஸோ டக்குன்னு சாதம் வெஞ்சிரும். காயோ குழம்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம சூடு பண்ணி மறுநாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனா கஞ்சியா இருந்துச்சுன்னா நிறைய பேர் வீட்டுல வந்து வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா மறுநாள் கஞ்சி இருந்துச்சுன்னா தாளிச்சு சாப்பிட்டுருவேன். பட் எனக்கான குவான்டிட்டி இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன். ரொம்ப எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபுல்லா என்னால சாப்பிட முடியாது. எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சாப்பிட முடியும். மிச்சத்தை கீழே கொட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால எந்த அளவு உங்களுக்கு தேவையோ அந்த அளவு மட்டும் சமைங்க. யாராச்சும் வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு குக்கர்ல கொஞ்சம் சாதத்தை விட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி பழகுங்க.
எக்ஸ்ட்ரா ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் ஃபுட் இல்லாம இன்னுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்தியாலயே. அப்படியெல்லாம் இருக்காங்க. ஸோ அதனால நீங்க வந்து ஃபுட்டுலையும் வந்து கண்ட்ரோல்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுலயும் சேவ் பண்ண முடியும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வேஸ்ட் பண்றது பாத்தீங்கன்னா மந்த் எண்ட்ல அந்த ரைஸ் வாங்குறதுக்கு, அந்த அரிசி வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோன்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அந்த ரைஸை வந்து நீங்க வேஸ்ட் பண்ணாம எந்த அளவு தேவையோ அதை மட்டும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.